Hi, hello, welcome back to my channel Venusha Rajasekar. So நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டேயில் இருக்கோம். பட் ஃபர்ஸ்ட் டேவே ஒரு பெரிய சொதப்பல்னு நான் சொல்லுவேன். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து காலையில் எழுந்துட்டேன். பட் வந்து இங்கே ரூமில் பண்ண வேண்டிய வேலை நிறைய இருந்தது. துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு எல்லாமே வந்துட்டு நீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வாக்கிங்லாம் போயிட்டு நிறைய ப்ராசஸ் இருந்ததுனால வந்துட்டு ரொம்ப வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டேன் ஃபஸ்ட்டு டேவே. அண்ட் அஃப்கோர்ஸ் இங்கே வந்து நெட் இஷ்யூஸ் நிறைய இருக்குது, ரொம்ப நெட் இஷ்யூ இருக்குது. அதனால என்னாச்சுன்னா, நேற்று நம்ம எடுத்த வீடியோ வந்து எடிட் பண்ணி வச்சாச்சு. பட் அதை வந்து போஸ்ட் பண்ணால் வந்து லோட் ஆகிட்டே இருக்குது, ஸ்லோவாக லோட் ஆச்சு. அது வந்து ரொம்ப லேட் ஆனதுனால எனக்கு ஒரு மாதிரி அடுத்து என்ன பண்ணலாம், இன்னைக்கு காலையில் பிளான் போட்டது எதுவுமே பண்ண மூடே இல்லை, அந்த அளவுக்கு இரிட்டேட் ஆகிட்டேன். நான் வந்து படித்தேன். ஆப்வியஸாக வந்து இதோ இருங்க, ஒரு 2 பேஜஸ் கிட்ட எழுதி படித்தேன். இவ்வளோதான் எழுதி படித்தேன், இவ்வளோதான் எழுதி படித்தேன் இன்னைக்கு. ஆனால் அதுக்கப்புறமேட்டுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, அதனால அப்படியே வச்சுட்டேன். இதுதான் வந்து பேசிக்காக இன்னைக்கு நடந்தது. ஸோ இப்போ வந்து குளிச்சாச்சு, சாப்பிட போக போகிறேன். சாப்பிட்டு வந்துட்டு ஸ்ட்ரிக்டாக நம்ம வந்து ஃபஸ்ட் டேவை ஃபாலோ பண்ணுறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு டேவே சொதப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் பண்ண மாட்டோம். இன்னைக்கு வந்து 4 அந்த டேபிள் எங்கள் இடத்துல பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். சாரி, இந்த இடத்துல வந்துட்டு அந்த ஷீட் கொடுத்துருக்கேன்ல, அந்த ஷீட்டில் வந்துட்டு இன்னைக்கு வந்து 4 லெசன்ஸ் முடிக்கிற மாதிரி, ஒவ்வொரு 2 சப்ஜெக்டில் ஒரு ஒரு யூனிட், இன்னும் ஒரு சப்ஜெக்டில் 2 யூனிட் முடிக்கிற மாதிரி. ஸோ அதை ஃபுல்லாத்தையும் நம்ம முடிக்கிறோம், வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறோம், புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னா, பேசிக்காக வந்து நான் உங்களுக்கு நேற்று வீடியோ பார்த்துருக்கிறவங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கும், என்ன வந்து இன்னொரு ஒரு vlog, இன்னொரு ஒரு vlogன்னு சொல்லிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நாளையிலேருந்து போஸ்ட் ஆகப்படும். என்ன பேசிக்காக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஓகே, என்ன பேசிக்காக நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம ஹெல்த் இஷ்யூஸ் எனக்கு நிறைய இருக்குது. எனக்கு வந்து பிசிஓஎஸ் இருக்கிறதுனால நான் வந்து வெயிட் என்னால் வந்து லூஸ் பண்ணுறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அண்ட் அதே மாதிரி ஆப்வியஸாக நம்ம வந்துட்டு ஸ்லீப்பிங் சைக்கிள் கரெக்டாக இல்லை, ஜங்க் ஃபுட்ஸ் நிறையா சாப்பிட்றது, இந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி கண்ட்ரோலே இல்லாமல் பிஹேவ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால இன்னிலிருந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து no to junk food and also நம்ம வந்து வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். பேசிக்காக நான் ஒரு டைமில் வந்து ஒரு மெதுவாக ரொம்ப கிராஜுவலாக வந்துட்டு வெயிட் குறைஞ்ச ஒரு 3 மந்த்ஸில் அந்த மாதிரி ப்ராசஸே ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நிறைய இருக்குது. இப்போ வந்து பிசிஓஎஸ் இருக்கிறவங்க வந்துட்டு ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் தான் பண்ணணும். பட் இங்கே நம்ம ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுறதுக்கு எங்கேயுமே வந்துட்டு எக்யூப்மெண்ட்ஸும் எதுவுமே அவ்வளோக்கு இல்லை, ஃபெசிலிட்டிஸ். அதனால நம்ம நார்மலாக வந்துட்டு கார்டியோ மாதிரி வாக்கிங் அது இதுன்னு இந்த மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். பட் எனக்கு ஆல்ரெடி கார்டிசோல் லெவல் அதிகமாக இருக்கும், பிசிஓஎஸ் இருக்கிறவங்களுக்கு கார்டிசோல் லெவல் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து கார்டியோ பண்ணவே தேவையில்லை, நம்ம ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்கே போயிடலாம். பட் வேறு ஃபெசிலிட்டிஸ் இல்லாததுனால இப்பொழுதைக்கு நம்ம வந்து வாக்கிங், யோகாஸ், குட்டி குட்டி யோகாசனம்ஸ் இதுதான் நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். அது வந்து உங்களுக்கு நாளையிலேருந்து தனியாக ஒரு vlog-ஆ வரும். அது உங்களுக்கு இன்றைக்கி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. அண்ட் அப்படியே நம்ம கண்டினியூவேஷனாக நம்ம எப்படி படிக்கிறோம், என்னென்ன மாதிரி ப்ரிப்ரேஷன் டெக்னிக்ஸ் இருக்குது எல்லாமே நம்ம வந்துட்டு பார்க்கலாம்.
நம்ம இப்போ போய் சாப்பிட்டு போயிட்டு வந்துட்டு கண்டினியூ பண்ணலாம். ஹாய், நான் வந்து சாப்பிட போகிறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஆக்சுவலி நேற்று யூஜியோடைய இது வந்துருச்சு, எக்ஸாம் Timetable வந்துருச்சு, SEMESTER TIMETABLE. எங்களுதும் இன்றைக்கி மேக்ஸிமம் வந்துரும்னு எனக்கு தெரியும். ஆனால் வந்ததுக்கப்புறம் லைக் எல்லாருமே வந்துட்டு ரிசல்ட் அன்றைக்கி தான் ரொம்ப ஷாக் ஆவாங்க. இன்றைக்கி எங்கள் காலேஜே மொத்தமாக வந்துட்டு Timetable பார்த்து ஷாக் ஆகிட்டு இருக்கோம். Because நான் வந்து என்ன நினச்சோன்னா 18th வந்து ஸ்டார்ட் ஆகும்னு எங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. பட் ஸ்டில் 28th தான் ஸ்டார்ட் ஆகுது. 28th start ஆகி February 3 வரைக்கும் எனக்கு எக்ஸாம்ஸ் இருக்குது. லிட்ரலாக லைக் ஒரு 1.5 months அப்படியே ட்ராவல் ஆகுது. அது வந்து not expected. இதில் என்னன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு எக்ஸாமுக்கு ஒரு நாள் 10 10 நாள் 2 2 நாள்ல கேப் கிடையாது. எப்படி யார் Timetable போட்டாங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. பட் வந்து எப்படி எனக்கு Timetable வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் எப்படின்னா 28, 29, 28, 31, அதுக்கப்புறம் 2, இந்த 3 டேஸில் வந்துட்டு எனக்கு அங்கே ஒரு பஞ்ச் ஆஃப் எக்ஸாம்ஸ், 2 3 இங்கே ஒரு பஞ்ச் ஆஃப் எக்ஸாம்ஸ் இருக்கா, அப்புறம் 20th ஒரு எக்ஸாம் இருக்குது, அப்புறம் 29, 31, சாரி 29, 31, 3 இங்கே ஒரு பஞ்ச் ஆஃப் எக்ஸாம், இங்கே ஒரு பஞ்ச், இங்கே ஒரு பஞ்ச், நடுவில் ஒரே ஒரு எக்ஸாம், இப்படி வச்சுட்டாங்க. நடுவில் இந்த 2 எக்ஸாம்ஸ்க்கு நடுவில் வந்துட்டு எனக்கு கிட்டத்தட்ட இங்கே ஒரு 10 டேஸ் லீவ், இங்கே ஒரு 10 டேஸ் லீவ் இருக்குது. நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப அப்படியே ரொம்ப பிளாங்காக இருக்குது. இந்த இடத்துல எங்கள் Timetable உங்களுக்கு பேஸ் பண்ணுறேன், எனக்கு என்னென்ன எக்ஸாம்ஸ்ன்னு சொல்லிட்டு, என்னோட ஸ்பெஷலைசேஷனுக்கு எனக்கு என்னென்ன எக்ஸாம்ஸ் எப்போ வருதுன்ட்டு. சத்தியமாக ஏங்க இப்படிலாம் Timetable போடுறாங்க? நம்ம மொத்த பிளான் சிஸ்டம் எல்லாத்தையுமே மாற்ற போகிறோம். ஸோ ஒரு நாளைக்கு இப்போ 4 எக்ஸாம்ஸ், 4 சப்ஜெக்ட்ஸ்லாம் நம்ம படிக்க தேவையில்லை. ஒரு நாளைக்கு 2 சப்ஜெக்ட், 2 சப்ஜெக்ட்டில் 2 யூனிட் படித்தாலே போதும். மோர் தென் இனஃபாக பொறுமையாக உட்காந்து நல்லா ஸ்கோர் எடுக்கலாம். ஆனால் படிக்கணும். ஸோ எஸ், நான் Timetable வச்சு நான் மறுபடியும் ஒரு ஆல்டர் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு இன்னொரு ஒரு Study Timetable போடுறேன். அந்த Study Timetable வந்துட்டு இந்த இடத்துல பேஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்துக்கோங்க, ஒரு ரெண்டு தான் போகும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துக்கோங்க. இது யாராவது அடாப்ட் பண்ணி இதில் வந்து யார் சொல்கிறது, MBAல வந்து பிஏ எடுத்திருக்கிறீங்க, பிஸ்னஸ் அனாலிட்டிக்ஸ் எடுத்திருக்கிறீங்க, என்னுடைய அதே சப்ஜெக்ட்ஸ் இருக்கிறீங்க, இந்த Timetable அடாப்ட் பண்ணி படிக்கலாம். கன்ஃபார்மாக மார்க் வரும், படிச்சிடலாம், படிச்சிங்கன்னா வந்துடும். ஸோ எஸ், நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி என்னென்ன யூனிட்ஸ் இதில் இப்போ போட்டிருக்க Timetable என்னென்ன யூனிட்ஸ் இருக்கோ அது வந்துட்டு இன்றைக்கி நம்ம 2 யூனிட்டோ ஒரு யூனிட்டோ ஸ்டார்ட் பண்ணி படிச்சிடலாம். ஓகேவா?
எஸ், நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓகே, ஒரு 1.5 மினிட்ஸ்க்கு இந்த வீடியோ வந்துட்டு ஓடிட்டுருக்கு. அதுக்கு என்ன பேசுகிறது அப்படின்னுக்கிறது எதுவுமே ப்ரீ பிளான் பண்ணலை. பட் ஸ்டில் நம்ம வந்துட்டு அப்படியே வெறும் அப்படியே இந்த ஒரு வீடியோ மட்டும் ப்ளே ஆகிறதுல எந்த ஒரு சுவாரஸ்யமும் இருக்காதுல்ல. என்னோடய இனிமையான குரலை நீங்கள் எல்லாம் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு வாய்ஸ் ஓவர் இதுக்கு நான் போட்டுட்டேன். பேசிக்காக என்னென்னா வந்துட்டு டைமர் முன்னாடி வச்சுருக்கேன், எவ்வளோ நேரம் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னுக்கிறத காட்டுறதுக்காக. அப்புறம் நான் உட்காந்து சின்சியராக உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். பட் சீரியஸாக சொல்கிறேங்க, ரொம்ப நாள் கழித்து வந்துட்டு ஒரு 1 hour கிட்ட வந்துட்டு நான் ரொம்ப சீரியஸாக உட்காந்து படித்தது இதுதான். பட்டு நம்ம இப்படி பண்ணாதான் யாருக்காவது பொறுக்குமா? அப்படி தான் என் டேபுக்கு அந்த டைமில் பொறுக்காமல் போயிடுச்சு. என்னென்னா டைமர் இருக்கும் அதில், எப்படின்னா இந்த ஸ்க்ரீன் க்ளோசிங் இருக்கும்ல, ஒரு பர்டிகுலர் டைம்குள்ளார அந்த ஸ்க்ரீன் தானாகவே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும்ல, அந்த ஆப்ஷனில் வந்து அது ஆஃப் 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 ஆகிட்டே இருந்தது. அது எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி நான் எடுத்து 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 ஆன் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு லெவலுக்கு மேலே ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டு அப்படியே படிக்கிறதெல்லாம் ஒரு செகண்ட் வச்சுட்டு அந்த டேபை எடுத்து உட்காந்து அந்த டைமரில் வந்துட்டு எல்லாமே வந்து கரெக்டாக வந்து நெவர் ஆப்ஷன் கொடுத்து எல்லாமே சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வச்சேன். அந்தளவுக்கு அது என்னோடய பிபி லெவலை வந்துட்டு ஏற்றிடுச்சு. பாருங்க, நான் உட்காந்து சின்சியராக அதை தேடி கண்டுபிடிச்சி வச்சேன். இதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு நான் முடிக்கிற வரைக்குமே வந்துட்டு எதுவுமே ஆகலை. அப்பப்போ ரெஸ்ட்டுக்கு அங்கங்கே தண்ணி குடித்தேன். ஸ்நாக்ஸ் எதுவும் எடுத்து வைக்காததுனால சரின்னு உட்காந்து சின்சியராக படித்தேங்க. எழுதி எழுதி நோட்ஸ் எழுதுவேன். எப்பயுமே எனக்கு எழுதுகிற பழக்கம் இருக்குது. ஸோ நோட்ஸ் எழுதி படித்தா தான் கடைசி டைமில் ரிவைஸ் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து எல்லாருமே மேக்ஸிமம் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து சொல்கிறது தான், ஒரு டைம் வாயில் படிக்கிறதுக்கும் ஒரு டைம் எழுதி பார்த்து படிக்கிறது வந்துட்டு லைக் ஒரு 10 டைம் வாயில் படிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் மேம்லாம் சின்ன வயசுலேருந்து. ஸோ அதுலேருந்தே ஒரு ஹேபிட் ஆகிடுச்சு எழுதி எழுதி. எனக்கு மட்டும் தனியாக நான் வந்து ஒரு செமஸ்டர் எக்ஸாம் முடிக்கிறேன் அப்படின்னா ஒரு 4 சப்ஜெக்ட்டுக்கு 10 நோட்டு புக் வந்துட்டு நான் போயிட்டு கடைசியாக வீட்டில் வந்து கொடுப்பேன். அந்த மாதிரி ஆகிடும்.
ஸோ எஸ், நம்ம வந்து ஒரு ஹாஃப் ஆஃப் the lesson முடிச்சிட்டேன் நான். இப்போ ரொம்ப வந்து ஒரு மாதிரி 1 hour கிட்ட படிச்சிருப்பேன், லைக் 55 minutes கிட்ட நான் படிச்சிருக்கேன். ஏன்னா நான் ரொம்ப நாள் கழித்து நான் படிக்கிறதுனால பேசிக்கலாக வந்துட்டு ஒரு 1 ஹவருக்கு மேலே உட்கார முடியல, ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. ஸோ கொஞ்சம் ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் கண்டினியூ பண்ணி இன்றைக்கி அந்த லெசனை முடிச்சிடலாம். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, வந்து ரொம்ப பசிச்சிச்சு. சரி கேன்டீன் போயிட்டு எப்பயுமே கார்ன் இருக்கும். நான் பழைய வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா கார்ன் வாங்கிட்டு வந்து நாங்கள் அதை உதுத்து சாப்பிடுவோம். பட் இன்றைக்கி வந்து கார்ன் இல்லாத காரணத்தினால அங்கே வந்து குக்கும்பர் இருந்துச்சு. ஸோ அதனால் குக்கும்பர் வாங்கிட்டு வந்துட்டேன். தோல் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அதில் நம்ம வந்து நம்மளோட ஸ்பெஷல் இன்க்ரீடியண்ட்டான உப்பு மிளகா இருக்குது போட்டு நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். நான் வந்து உங்களுக்கு அந்த வீடியோ காட்டி. ஹலோ, எஸ், நான் வந்து அந்த குக்கும்பர் வந்து ரெடி பண்ணிட்டேன். வாங்க, குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் வந்து அழகாக வந்து உப்பு மிளகா போட்டு, இதுதான் நம்மளோட ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இப்போதைக்கு. இது சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ஹாஃப் லெசன் மீதி இருக்குல்ல, அது முடிச்சுட்டா இன்றைக்கி ஒர்க் ஓவர். டின்னர் சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியது தான். நாளைக்கு அப்படியே கண்டினியூ பண்ணலாம். முடிச்சிடுறேன் வீடியோவை, don't worry.
மீதி லெசன் தானே, இன்னும் ஒரு 3 பேஜஸ் தான் கிட்டத்தட்ட இருந்துச்சு. அது எவ்வளோ நேரம் எடுத்துகிற போது, என்ன ஒரு 10 to 15 minutes எடுக்குமா அப்படின்னு பார்த்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் லிட்ரலாக ஹாஃப் அன் ஹவர் கிட்ட வந்துட்டு அந்த ஃபுல் ஒரு 3 பேஜஸ் எடுத்தது எனக்கு. பொறுமையாக உட்காந்து நான் படித்து எல்லாத்தையுமே வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் வந்துட்டு கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆப்வியஸாக நம்ம நாளைக்கு நம்ம இதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நெக்ஸ்ட் லெசன் அப்படிங்கும்போது ஒரு சின்ன ஒரு ரிவைஸ் கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக நம்ம மண்டையில் அப்படியே ஸ்டோர் ஆகி நிற்கும் அப்படின்னுக்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஸோ ஆப்வியஸாக நம்ம வந்து இந்த ஆங்கிள் உங்களுக்கு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். Because அந்த பக்கத்துலேருந்து ஃபுல்லாக தூரத்தில் இருக்கும்போது நான் என்ன எழுதுறேன் பார்க்குறேன் அப்படி நான் படிக்கிறேன்னா இல்லையான்னு கூட உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். பட் இந்த சைட்லேருந்து பார்க்கும்போது நம்ம வந்து எழுதுகிறோம் அப்படின்னுக்கிறது கொஞ்சமாச்சும் தெரியுதுல்ல, ஓகே இந்த பொண்ணு எழுதுது படிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதுல்ல. அதுக்காக தான் இந்த ஆங்கிள் நான் வந்து மாற்றி வச்சேன். அண்ட் பாருங்கள், அந்த பென் வந்துட்டு ஆக்சுவலி லைட் எரியிற பென்னு. அதெல்லாத்தையும் கொஞ்ச நேரம் நோண்டிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் உட்காந்து ஓகே சீரியஸாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீரியஸாக உட்காந்து படித்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ஓகே, நம்ம வந்து சாப்பிட போயிட்டு வந்துட்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஸோ எஸ், நம்ம வந்து யூனிட் 1 வந்து முடிச்சிட்டேன். எனக்கு மாதிரி புரிஞ்ச மாதிரி நான் நோட்ஸ் எடுத்து யூனிட் 1 வந்து முடிச்சாச்சு. கெஸ் இன்னும் எவ்வளோ மணி நேரத்தில் இந்த யூனிட் நம்ம முடிச்சிருப்போன்ட்டு. எஸ், ஹலோ. ஸோ எஸ், நம்ம வந்துட்டு 1 hour 29 minutes 24 seconds and 67 micro செகண்ட்ஸில் இது முடிச்சிருக்கோம். அண்ட் எஸ்டர்டே நேற்று வந்துட்டு ஒரு 10 to 15 minutes இதில் வந்துட்டு ஒரு ஃபஸ்ட்டு 2 பேஜஸ் நான் பார்த்தேன். அப்போ அதை எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட 1 hour 40 மினிட்ஸில் வந்துட்டு இந்த லெசனை நம்ம முடிச்சிருக்கோம். ஸோ எஸ், இதோட இந்த வீடியோ இன்னைக்கு வந்து எண்ட் ஆகுது. நாளைக்கு ஓடிசிடியில் வந்துட்டு நெக்ஸ்ட் செகண்ட் யூனிட் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு நைட்டு நாளைக்கு இதை பார்க்கும்போது எப்பயுமே ரிமெம்பர், நாளைக்கு இன்னொரு புதுசாக பார்க்க போகிறீங்க அப்படின்னா இன்னைக்கு பார்த்ததை வந்துட்டு நாளைக்கு வந்து ரிவைஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் ரிவைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெசன் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு இது வந்து மறக்காமையே இருக்கும். அப்புறம் நாளை நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது மறுபடியும் அந்த 2 யூனிட்ஸை வந்துட்டு ரிவைஸ் பண்ணிட்டு தேர்ட் யூனிட் ஸ்டார்ட் பண்ணணும். எப்பயுமே இந்த ரிவைஸ் பண்ணுறது வந்துட்டு டெய்லியுமே பண்ணிகிட்டே இருந்தால் தான் மறக்காமல் இருக்கும். ஸோ எஸ், வேறு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது வந்துட்டு பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஏதாவது வந்துட்டு லைக் டிப்ஸ் இருந்துச்சு, ஸ்டடிங் டிப்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நான் வந்துட்டு அதை வந்து கன்ஃபார்மாக ஃபாலோ பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நான் சாப்பிட்டு தூங்க போகிறேன். டாடா.